நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி அவர்கள் கதறு கதறுன்னு கதறாரு.
படி படிங்கிறாங்க. ஒரு கட்சி இளைஞர்களை வந்து குடி குடின்னு எல்லாம் செய்ய நாம் தமிழர் கட்சிகளை வந்து தடையே செய்யணும்.
சரி, தடை செய்யணும்னு சொல்றீங்க, எதற்காக தடை செய்றீங்க? யாரையாவது போய் கற்பழிச்சாங்களா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க? இல்லைன்னா வந்து கொலை செய்தார்களா, கொள்ளை அடித்தார்களா? எதற்காக அவங்கள நீங்க வந்து கட்சியே தடை செய்யணும்னு சொல்றீங்க? மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்திட்டு அதே மது விற்பனை செய்யக்கூடிய கூட்டாளிகளோடு இன்னைக்கு கூட்டணி வைத்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார் திருமா அவர்கள். இப்படியே நீங்க சொம்பு தூக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே புதிய தமிழகம் கட்சி வெளியில யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளித்தால் சுத்தமாக மக்கள் உங்களுக்கு, அதாவது தேவேந்திர குல மக்களை நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா அதையும் வந்து அந்த முகத்துறையும் கிழிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். ஒரு விவசாயி ஒருவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா தற்போது வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்திருக்கிறார். அவரு சொல்றாரு, இப்ப எங்க வீட்டுல யாருக்காவது குழந்தை பிறந்ததுன்னா பிறந்த ஒரு மாதத்துல இருந்து நாங்க ஒரு ஒரு பாலாடை கல்லை வந்து ஊத்துவோம் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது வேற, இது வேற. கல் என்பது உணவு. அந்த குழந்தைங்கள்லேருந்து வயசான ரொம்ப மரணப்படுக்கையில் இருக்கவங்க கூட குடிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட இது. நாங்கள் எங்கள் சொந்த பந்தங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிறந்து ஒரு ரெண்டு நாள் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த தாய்ப்பாலுக்கு முன்னாடியே கூட தொட்டு வைப்பாங்க. இந்த ஜீனி தண்ணி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எங்கள் மரபுல கல்லை நாங்கள் வைப்போம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இரண்டு நாட்களாக கதறு கதறுன்னு கதறாரு. என்ன விஷயமா பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை தடை செய்யணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில் கதறுகிறார். திடீரென அவருக்கு அந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? திடீர்னு அவர் இப்படி பேசுவதற்கான காரணம் என்ன? எதற்காக அவர் தடை செய்யணும்னு சொல்றாரு இப்படின்னு அதன் பின்னணி குறித்து முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். seeman அவர்களின் தலைமையில இந்த கல்லிறக்கும் போராட்டம் அது வந்து நடந்தது, வெற்றிகரமா நடந்தது. அரசை எதிர்த்து களத்தில் போராடி கல்லை வந்து அரசியல் தலைவரே ஏறி இறக்கி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றது வந்து இவங்களுக்கெல்லாம் வைத்தறிச்சல் அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னா, இத்தனை நாள் எங்க போனாரு கிருஷ்ணசுவாமி அவர்கள்? திடீர்னு இப்போ தேர்தல் வரக்கூடிய நேரத்துல புதிய தமிழகம்னு ஒரு கட்சி இருக்கு, அதை மக்களுக்கு ஞாபகப்படுத்தணும், அதனால வந்து நம்ம seeman ஐ பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு காரணத்தால வந்தாரா என்னன்னு தெரியல. அவர் என்ன பேசுறாருன்னா, நாங்கள்லாம் வந்து இளைஞர்களை படி படின்னு சொல்றோம், ஆனா இப்போ இருக்காரு seeman அவர்கள் ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஏங்க இத்தனை நாள் என்ன கோமாலையா இருந்தீங்க? அவர் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் ஆகுது seeman அவர்கள் கட்சி தொடங்கி. ஆனா இப்போ ஒரு புதிய கட்சி ஆரம்பித்து ஒரு தலைவர் சொல்றாரு இளைஞர்களை குடி குடின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசுவாமி அவர்கள் பேசியிருக்காங்க. நாங்க கேக்குறோம், எந்த மேடையில எந்த பத்திரிகையாளர் சந்திப்புல seeman அவர்கள் இளைஞர்களை குடிங்க, மது அருந்துங்கள், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடல் நலத்திற்கும் நல்லதுன்னு சொல்லி seeman எந்த மேடையில பேசினாரு? இல்ல நாம் தமிழர் கட்சியின் தம்பிகளாக இருக்கட்டும் தங்கைகளாக இருக்கட்டும் எந்த மேடையில பிரச்சாரம் பண்ணாங்க மது குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற கேள்வி இருக்கு. ஆஹ் கல்ல கல்ல தான் நாங்க சொல்றோம், கல் இருக்கிட்டாருல்ல அரசாங்கத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக கல் இறக்குறாரு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்கள் விற்கப்படுகிறது. ஆனால் கள்ளும் வந்து விவசாயிகளின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தணும்ன்ற காரணத்தால கள்ளும் இருக்கப்படுது. ஆனா தமிழ்நாட்டுல தான் அந்த கள்ளுக்கு தடை. ஏன் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அரசை நடத்தக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களே வந்து பாத்தீங்கன்னா மதுபான உற்பத்தி ஆலைகளை வச்சிருக்காங்க. இதுதான் மெயின் காரணம். அப்போ வந்து கல்லை வந்து விவசாயிகள் இங்கு இறக்க அனுமதித்தால் அந்த வியாபாரம் முற்றிலும் விவசாயிகளுக்கு வந்து ஒரு மேம்பாட்டை கொடுத்துட்டா இவங்களுடைய வியாபாரம் படுத்து விடும். இதனாலதான் வந்து இவங்க வந்து தமிழ்நாட்டுல கல்லை இறக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றது கிருஷ்ணசுவாமி அவர்களுக்கு தெரியாதா? ஜெகத் ரட்சகன் அப்படின்ற எம்பி அக்கார்ட் அப்படின்ற நிறுவனத்தின் மூலம் டிஸ்லரிஸ், டிஸ்லரிஸ் ரெண்டு வகையான மதுபானங்களையும் விற்பனை பண்றாரு. டிஸ்லரிஸ்னா சாராயம், டிஸ்லரிஸ்னா வந்து பாத்தீங்கன்னா அதாவது கூலிங் பீர் போன்ற கூலிங்கான மதுபானங்கள். இப்படி எல்லாமே வந்து இந்த ஜெகத் ரட்சகன் அவர்களின் மூலம் வந்து அரசுக்கு வந்து விற்பனை செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஏடிஎம்கே சார்பாக பாத்தீங்கன்னா மிடாஸ் கோல்டன் அப்படின்றது சசிகலா அவர்களால் வந்து நடத்தப்படுகிறது. அப்ப இப்படி வந்து அரசை ஆளக்கூடிய ஜெகத் ரட்சகன் போன்ற எம்பிக்களின் கட்டுப்பாட்டுல இருக்குது இத்தகைய மதுபான நிறுவனங்கள் அப்படின்னும் போது அவங்களுக்கு வியாபாரம் படுத்திடக்கூடாது இல்லையா? அதுக்கு தானே ஆட்சிக்கே வந்தது. எஸ்என்ஜேன்னு ஒரு நிறுவனம் இருக்கு, அது உதயநிதி அவர்களின் தீவிர கண்காணிப்புல அந்த நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கு. அப்ப இப்படியெல்லாம் வந்து மதுபான ஆலைகளை வந்து தன்னுடைய கையில் போட்டுக்கொண்டு தன்னுடைய வியாபாரத்தை தன்னுடைய ஒரு நபர் சார்ந்த பொருளாதார வளர்ச்சிக்காக ஒரு விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பது உங்களுக்கு தவறாக தெரியலையா திரு கிருஷ்ணசுவாமி அவர்களே அப்படின்ற கேள்விதான் இருக்கு. இன்னொரு விஷயம், கல்லை பொறுத்தவரை நான்கு சதவீதம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால் அப்படின்றது இருக்கு. ஆனா இன்னைக்கு குடிக்கக்கூடிய மதுபானத்துல நாற்பது சதவீதம் வந்து ஆல்கஹால் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, நம்ம சாப்பிடக்கூடிய பழைய சாதமாக இருக்கட்டும், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் புளித்த மோர், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இயற்கையாகவே ஆல்கஹால் சுரக்கக்கூடிய அந்த உற்பத்தி வந்து நடக்குது ஆட்டோமேட்டிக்கா. அப்ப இதையெல்லாம் உண்ணக்கூடிய நம்ம இந்த நான்கு சதவீதம் கல்லை உண்பதால் நம்மளுடைய உடல் நலத்துக்கு எந்த ஒரு கேடும் வந்து உருவாகிடாது. அப்பவும் சீமானவர்கள் என்ன சொல்றாருன்னா, இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கல்ல குடிங்க அப்படின்னு எதுவும் சொல்லல. என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க வந்து இந்த மதுபானத்தை குடித்து நாற்பது சதவீதம் ஆல்கஹால் இருக்கக்கூடிய இந்த மதுபானத்தை குடித்து உங்க உயிரை சீக்கிரமா மாச்சிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல எங்க இருக்கக்கூடிய எங்க தாத்தா முப்பாட்டன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பத்து குழந்தை பன்னெண்டு குழந்தை டசன் கணக்குல வந்து குழந்தை பெத்துக்கிட்டாங்க. அப்ப ஆண்மை தன்மை அந்த அளவுக்கு வளமை மிகுந்ததாக இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்துல ஆண்மை தன்மையை இழந்து பல ஆண்கள் வந்து சுற்றி கொண்டிருக்கிறாங்க. ஃபாரின் கலாச்சாரம் வந்துடுச்சு, லிவிங் டுகெதர், இந்த லெஸ்பியன்ஸ் போன்ற எல்ஜிபிடி கியூ கலாச்சாரம் இன்னைக்கு உதயநிதி மனைவி கிருத்திகா அவர்களால் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு தான் ஆண்கள் வந்து ஆண்மை தன்மை இழந்து இன்னைக்கு தமிழகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நரம்பு தளர்ச்சி ஏற்படுது, இத்தகைய பிரச்சனைகள்லாம் ஆண்களுக்கு உருவாகுது. அப்படின்றதாலதான் இந்த நாற்பது சதவீதம் இருக்குல்ல, இந்த ஆல்கஹாலை முற்றிலும் தவிர்க்கணும், முற்றிலும் தடை செய்யணும் அப்படின்பதை தான் நாம் தமிழர் கட்சி வந்து எல்லாருக்கும் சொல்லுது. அது மட்டும் இல்ல, ஒரு விவசாயி ஒருவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா தற்போது வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்திருக்கிறார். அவர் சொல்றாரு என்னன்னா, என்னுடைய தகப்பனார் வந்து இந்த மாதிரி பனை ஏறும் தொழிலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா நான் இன்னைக்கு படிச்சிருக்கேன், ஒரு வழக்கறிஞரா இருக்கேன், இருந்தாலும் என்னுடைய குல தொழிலாக இருக்கக்கூடிய பனை தொழில் இன்னைக்கு வந்து உறங்கி கொண்டிருக்கு. ஆகையால வந்து அதை நம்ம எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு வளர்ச்சிக்காக நான் அதை செஞ்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி, ஒரு விவசாயியின் மகன், படித்த மேதை, அதாவது வழக்கறிஞராக பணியாற்றக்கூடிய ஒரு நபர் வந்து இன்னைக்கு வந்து பனை ஏறி கல்லை இறக்குகிறார் அப்படின்னு கேட்கும் போது அப்ப அவர் என்ன முட்டாளா? ஆஹ் இதுக்கு பதில் சொல்லுங்க கிருஷ்ணசுவாமி அவர்களே. இன்னொரு விஷயம் இதுல நீங்க உற்று நோக்கக்கூடிய விஷயம், அந்த விவசாயி சொல்லக்கூடிய விஷயங்கள் கேட்பதுக்கே மிகவும் ஆச்சரியமா இருந்தது. என்னன்னா, அவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே நாங்க கல்லை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, இப்ப எங்க வீட்டுல யாருக்காவது குழந்தை பிறந்ததுன்னா பிறந்த ஒரு மாதத்துல இருந்து நாங்க ஒரு ஒரு பாலாடை கல்லை வந்து ஊத்துவோம் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு மதுவாக இருந்தால் ஒரு பெற்ற தந்தை வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து அதை ஊத்துவாங்களா வாயில? எங்களுடைய பெண்கள், எங்களுடைய குழந்தைகள்லாம் இன்னைக்கு வந்து கல்லு குடிச்சு வளர்றாங்க, அது உடம்புக்கு தேவையான சத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயமும் பதிவு பண்றாரு, நான் தினமும் காலையில கல்லு குடிச்சிட்டு தான் வந்து நீதிமன்றமே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எதற்காக அதை சொல்ல வர்றாருன்னா, நான் ஒரு லிட்டர் கல்லு குடிச்சேன் அப்படின்னா நான் பத்து இட்லி சாப்பிடக்கூடிய இடத்துல மூன்று இட்லி தான் சாப்பிடுவேன். அப்போ என்னுடைய உணவு கட்டுப்பாட்டை அது குறைக்கிறது, என்னுடைய செரிமான தன்மையை அதிகப்படுத்துகிறது, வயிற்றுல இருக்கக்கூடிய அழுக்கு மொத்தத்தையும் வந்து என்ன பண்ணுதுன்னா சுத்தம் செய்து மறுநாள் மலமாக வெளியே தள்ளுகிறது. அப்போ நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். எந்த ஒரு நபர் மலம் கழிக்காமல் வந்து தன்னுடைய வயிற்றில் அடக்கி வைத்திருக்கானா அவனை விட கொடிய நோயாளி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. அப்போ இந்த கள்ளை குடிக்கும் போது ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குணமாகுது, வயிற்றை சுத்தம் செய்கிறது. அப்ப அது பெண்களுக்கு எந்த அளவுக்கு நல்லதுன்னு பாருங்க. பெண்கள் இதை குடிக்கும் போது மாதவிடாய் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள், வயிற்றுல இந்த கல்லு வருது, இதெல்லாம் வந்து ஏற்படாமல் வயிற்றை முற்றிலுமாக சுத்தம் செய்து அப்படின்ற விஷயத்தை அந்த விவசாயி தன்னுடைய கருத்தாக பயன்படுத்துகிறார், தன்னுடைய கருத்தாக வெளிப்படுத்துகிறார். அப்போ கல்லை குறித்து என்னன்னே தெரியாம படிக்காம புரியாம நீங்க வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னா இது யாருக்காக பிரச்சாரம் பண்றீங்க? இன்னைக்கு கிருஷ்ணசாமி இருக்கக்கூடிய புதிய தமிழகம்ன்ற கட்சி வெளியில தெரியாமலே இருக்கு. அதனால திமுகவுக்கு சொம்பு சொம்பு தூக்குனீங்க அப்படின்னா உங்களை திமுகவுல சேர்த்து உங்களுக்கும் ஒரு சீட்டு இரண்டு சீட்டு திருமா அவர்களுக்கு கொடுப்பது போல கொடுத்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கையால இன்னைக்கு சொம்பு தூக்குறீங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சரி, தடை செய்யணும்னு சொல்றீங்க, எதற்காக தடை செய்றீங்க? யாரையாவது போய் கற்பழிச்சாங்களா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க? இல்லைன்னா வந்து கொலை செய்தார்களா, கொள்ளை அடித்தார்களா? எதற்காக அவங்கள நீங்க வந்து கட்சியே தடை செய்யணும்னு சொல்றீங்க? மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்திட்டு அதே மது விற்பனை செய்யக்கூடிய கூட்டாளிகளோடு இன்னைக்கு கூட்டணி வைத்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார் திருமா அவர்கள். அவர் கட்சியை நீங்க தடை செய்ய பண்ண சொல்லி சொல்ல வேண்டியது தானே? ஏன் இதே வந்து இந்த குடி குடின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்றாருன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு எந்த கூட்டத்திலும் நடக்காத வகையில இன்னைக்கு டிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் அணி பொதுக்கூட்டத்துல வந்து மது விருந்து வைக்கப்படுது. அன்னைக்கெல்லாம் கிருஷ்ணசுவாமி அவர்கள் ஏன் வாய் திறக்கல? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஒருத்தர், ஒரு நபர் வளர்ந்து கொண்டிருக்கிறார், அவர் கள்ளு அப்படின்னு விவசாயிகளின் பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறார். அப்போ இதுவே வந்து மது விற்பனைக்கு வந்து ஒரு தடையாக மாறத்துக்கு நாளைக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு. ஆகையால வந்து நம்ம அவர் மீது அவதூறை அள்ளி தெளித்திடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கம் தானே உங்களுக்கு. இன்னொன்னு, நான் ஏற்கனவே சொல்வது போல திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஆசைப்படுகிறீர்களா என்னன்னு தெரியல. ஆகவே மக்கள் நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லும். இப்படி கல்லினுடைய நன்மைகள் என்ன, கல்லை குடித்தால் என்ன நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் ஒரு விவசாயிகளின் பெரும்பான்மையான ஒரு பொருளாதாரம் வந்து இந்த கல்லின் பின்னாடி ஒளிந்திருக்கிறது. கல்லு மட்டும் நான் சொல்ல வரல, அதாவது தமிழ்நாட்டின் தேசிய மரம் அப்படின்னு நம்ம பனை மரத்தை வச்சிருக்கோம்ல, அதற்கு அதை எதுக்கு எடுத்துடணும், பனை மரம் இனிமேல் நம்மளுடைய தமிழ்நாட்டின் தேசிய மரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் திமுகவோ இதே கிருஷ்ணசுவாமி அவர்களை ஏன் பிரச்சாரம் பண்ண மாட்டீங்க? பண்ண மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அந்த பனை மரத்தின் நன்மைகள் என்னென்ன, பணத்தின் பனை மரத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களிலும் அவ்வளவு நன்மைகள் இருக்கு. மனித உடலுக்கு ஆரோக்கியம். இதை வந்து வெளிநாடுகள்ல அதீத பணம் கொடுத்து இந்த பனை பொருட்களை வாங்கி உண்கிறார்கள். அப்போ உங்களுக்கே தெரியும் இந்த பனை மரத்தின் நன்மைகள் எவ்வளவு இருக்குன்னுட்டு. அப்படியெல்லாம் இருக்கும்போது கிருஷ்ணசுவாமி அவர்கள் அதாவது முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுகளை பெற்று தமிழரின் மண், தமிழ் மனம், தமிழரின் பாரம்பரியத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு ஒரு கட்சி துணிகரமாக இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு போராடக்கூடிய த கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா இதை பார்த்து கொண்டு முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் சும்மா இருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? இப்படியே நீங்க சொம்பு தூக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே புதிய தமிழகம் கட்சி வெளியில யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி தெளித்தால் சுத்தமாக மக்கள் உங்களுக்கு, அதாவது தேவேந்திர குல மக்களை நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா அதையும் வந்து அந்த முகத்துறையும் கிழிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். நீங்க ஒரு தெலுங்கர், நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் அந்த இனத்தை சேர்ந்தவரே கிடையாது. முகைத்திரையை கிழித்தவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்றது கிருஷ்ணசாமிக்கு அன்னையிலிருந்தே வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கோபம் இருக்கு நாம் தமிழர் கட்சியின் மீது. ஏன் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தென்காசியில இந்த கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிட்ட போது அவரை எதிர்த்து போட்டியிட்ட இசைமதிவாணன் அப்படின்றவர் அவரை விட அதிக ஓட்டுகள் பெற்றாரு. அப்ப அவரையே இவர் வந்து பின்தள்ளிட்டாரு அப்படின்ற கோபமும் வந்து இவருக்கு இருக்கு. இந்த வன்மங்களை எல்லாம் சேர்த்து கக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் இது வந்து அவருக்கு தேவேந்திர குல வேளாளர் மத்தியிலே நிச்சயமாக வந்து இந்த பேச்சானது செல்லுபடி ஆகாது அப்படின்றதுதான் வந்து உண்மையான விஷயம். நன்றி, வணக்கம்.